இப்போ விஜய் அவர்கள் பண்றதுனால இப்ப அவர் வந்து விஜய் வந்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி பண்ணதுனால இப்ப அவர் வந்து இந்த மாதிரியான கம்ப்ளீட்டா தமிழ் மக்களுக்காகவும் ஈழ மக்களுக்காகவும் போராடுற ஒரு தலைவரா மாறிட்டாருன்னு நீங்க நம்புறீங்களா?
Vijay என்ன பண்ணாங்க? நேற்றைய சம்பவமே உங்களுக்கு எடுத்துக்காட்டு. நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன், தளபதி விஜய் அவர்கள் ஈழத் தமிழர்களுக்காக செய்த தியாகங்கள் என்ன என்பதை அவரே விரைவில் பட்டியலிட காத்திருக்கிறார். ஏன்னா ஈழத்திலிருந்து படிக்க வந்த குழந்தைகளை படிக்க வைத்திருக்கிறார் தன்னுடைய சொந்த செலவில். கிட்டத்தட்ட 13 பிள்ளைகள் விஜய் அவர்களுடைய ஏற்பாட்டில் படித்து கொண்டிருக்கிற தகவலை நான் எடுத்திருக்கிறேன். நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை தலைவர்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க? அண்ணன் வைகோ இருக்காங்க, அவரை போல தியாகம் செய்வதற்கு இந்த தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எவரும் இல்லை. அண்ணன் திருமா இருக்கிறார்கள், ஈழத்திற்காக குரல் கொடுத்த தலைவன் எவனும் இல்லை. பொடோ சட்டம் வந்தாலும் தடா சட்டம் வந்தாலும் தமிழீழ தாயகத்தை அங்கீகரிக்கிறவரை தமிழ்நாட்டில் நாங்கள் குரல் கொடுப்போம் என்று மார்தட்டி சொல்லுகிற எங்கள் அண்ணன் வேல்முருகன் சாதாரண விஷயம் இல்லை.